வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா EICHERல 380 SUPER ப்ளஸ்ங்கிற TRACTOR தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2020. வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்குப்பட்டு, சைடு சைடு எல்லாமே ஃபுல் பிட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 80% கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வண்டி ஓடி இருக்கக்கூடிய மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா 1345 மணி நேரம் ஓடி இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டின வண்டி தாங்க. அதாவது சொந்தத்துக்கு ஓட்டியிருக்கா சொல்லி ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மணி நேரம் தான் அவங்க ஓட்டியிருக்காங்க, ரொம்ப எதுவும் ஓட்டலை. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்ட்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கதா சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூருங்கிற இடத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த EICHER 380 SUPER ப்ளஸ்ங்கிற TRACTOR உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். நன்றி, வணக்கம்.